அஞ்சாறு பள்ளங்கள் இருக்குது. இந்த பள்ளத்தில் பள்ளத்தில் வந்து எந்த வண்டி எங்கே விழுன்னு தெரியல. மக்கள்லாம் மாட்டின்னு சிரமப்படுறாங்க. வெள்ள நீர் வடிகால் திட்டம்னு போட்டுட்டு இது வரைக்கும் தண்ணி வடியாமல் அப்படியே இருக்குது. இந்த இடத்துல வந்து களிமண் மண்ணையும் கொட்டி இருக்குது. இவ்வளோ தண்ணி இங்கே இருக்குது, எந்த தண்ணியுமே போகல பாருங்கள். இது வந்து சென்னை கொடுங்கையூரில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. போட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் ஆகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் அங்கங்கே பள்ளமாக இருக்குது. இந்த கரண்ட் பாக்ஸ்லாம் பாருங்கள், பாதுகாப்பே இல்லாமல் அப்படி இருக்குது பாருங்களா.
அந்த தண்ணியில கால் வச்சாலே கால்.
ம் ஒவ்வொரு பைக்கு மாட்டி இங்கே இருக்க அஞ்சு நாலஞ்சு பள்ளங்கள் இருக்குது வெள்ள நீர் திட்டத்துக்காக. அந்த பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பைக்கும் வந்து வந்து மாட்டி மாட்டி சிரமப்பட்டு மக்கள் போகிறாங்க. ஒன்றும் பள்ளத்தை போட்டு பள்ளத்தை மூடவே இல்லை. எவ்வளோ தடவை மூட சொல்லி மூட சொல்லியும் ஜனங்க மூடாதால ஜனங்க எல்லாருக்குமே இவ்வளோ அவஸ்தையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ தான் ஒரு பெரிய கார் ஒன்று மாட்டிட்டு சிரமப்பட்டு எடுத்துகிட்டு போனாங்க. இந்த இந்த மூணு நாலு பள்ளத்தில் வரிசையாக இந்த இடத்துல பள்ளம் தோண்டி இருக்குது. இந்த பள்ளத்தை மூடவும் இல்லை, தண்ணியும் வடியல. சென்னை கொடுங்கையூர் ராகவன் நகரில் இந்த மாதிரி நடந்துன்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பள்ளத்தில் தண்ணி மாட்டிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.